எதையுமே வந்து நாம ஆஹ் வந்து பர்சனலாக எடுத்துக்க கூடாது. அதாவது தனிப்பட்ட முறையில நம்ம எதுவுமே நடந்து எடுத்துக்க கூடாது. யாராவது அவங்க சொல்றாங்கன்னா ஓகே, அவங்க நிலையில அவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதோட இருக்கிறதை தவிர்த்து நம்ம எதையுமே தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்துக்க கூடாது. இப்ப நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம், யாராவது ஒருத்தர் வந்து ஒரு டூ வீலர் ஸ்கூட்டரை ஓட்டிட்டு ஒருத்தர் வ வராங்க. அந்த பையன் வந்து ஒரு பையன் வரான்னு வச்சுக்கோங்களேன், சின்ன பையன். அந்த பையனை அவளை பார்த்து, ஏய் நீ நீ பெரிய முட்டாளு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போனான்னா, நாம அதை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு எப்படி வந்து அதுக்கேத்த மாதிரி ரியாக்ட் பண்றோம், அதை நம்ம உள்ள எடுத்துக்கிட்டு ஏன் எதுக்கு எப்படிங்கிறது யோசிச்சுட்டே இருக்க போறோமா, இல்ல சரி ஏன்னா அந்த பையன் யார சொன்னானா என்ன சொன்னானோ எனக்கு எனக்கு இல்லப்பா அது அப்படின்னு நம்ம விட்டுட போறோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்றது அவங்கள பொறுத்த வரைக்கும். இப்ப வந்து நாம என்ன நினைக்கிறோம், எல்லாருமே நம்மளை பத்தி நம்மளை பத்தி மத்தவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு நாம நினைக்கிறோம். அப்படி நினைக்கிறதுனால என்ன, மத்தவங்க சொல்றது எல்லாமே நம்ம உண்மைன்னு நம்பிட்டு நாம எடுத்துக்கிறோம். இப்ப வந்து நாம போயிட்டே இருக்கோம், ஒரு நாள் வந்து அப்பா நீ பார்க்க எவ்வளவு அழகா இருக்கீங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அந்த பாராட்டை உடத்தை எடுத்துக்கிறோம். ஓ அப்படியா அப்படின்னு நம்ம மனசுல ஒரு சந்தோஷம், ஒரு இதை ஏத்துக்கிறோம். அதே அவங்களே வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு என்ன புடவை கட்டிட்டு இருக்கே, நீ நல்லாவே இல்லை, இந்த கலரே உனக்கு சூட்டால, எதுக்கு இவ்வளவு பணத்தை போட்டு நீ வாங்கினீங்க, வாங்குறப்போ வந்து நல்ல கலரை சேர்த்து வாங்க மாட்டீங்களா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போறாங்கன்னா, நாம அன்னைக்கு அந்த கழகா அவ்வளவு பைசா கொடுத்து வாங்கியிருக்கா அந்த புடவையே நமக்கு வந்து வந்து ஏன் கட்டினோம், அப்படி இருக்குமா, அவங்க சொன்னது மாதிரி இருக்குமா, நம்ம பல வகையாக நம்ம நம்மளை ஆராய்ச்சி பண்ண போகும்போது அவ்வளவு பணத்தை கொடுத்து வாங்கின அந்த புடவைக்கும் வந்து ஒரு சந்தோஷம் இல்லை, நாம கட்டியதுக்கும் சந்தோஷம் இல்லை. அதனால இப்ப நம்ம என்ன சொன்னோம், ஒருத்தர் நம்மளை புகழும் போது நம்ம வந்து அதை எடுத்துட்டு மனசுல ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். இன்னொருத்தர் வந்து நம்மளை வேற மாதிரி சொல்லும் போது நம்ம மனசுல அது உண்மைன்னு நம்பி அதையும் எடுத்துட்டோம். அதனால வந்து நமக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பேலன்ஸ், அதாவது வந்து ஒரு ஒரு நடுநிலைமை நமக்கு அதுல இல்லை. அதனால அவங்க சொன்னா அதை ஏத்துக்கிட்டோம், இவங்க சொன்னா நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படிங்கிற நிலையில நாம வந்து இதை இருக்கும்போது நமக்கு வாழ்க்கை அப்படிதான் நமக்கு நடந்துகிட்டே வருது. அதனால இந்த ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, உன்னோட உன்னை வந்து நீ உண்மையிலே நீ அன்பை செலுத்து, அப்ப நமக்கு நல்ல தைரியம் இருக்கும். ரெண்டாவது, நமக்கு என்னென்னலாம் வந்து வீக்னஸ் இருக்கு, அதாவது நமக்கு வந்து சிலது ஸ்ட்ரென்த்தும் இருக்கும் வீக்னஸும் இருக்கும். உன்னோட வீக்னஸ் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ, அந்த வீக்னஸை வந்து நீ வந்து நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணிடு. அப்படி பண்ணும்போது உனக்கு இந்த மாதிரி வராது. அதனால நம் நம்மளை பத்தி நாம எப்படி இருக்கோம், நம்மளை என்னங்கிறது நமக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மத்தவங்க எது சொன்னாலும் ஏது சொன்னாலும் நாம வந்து அஃபெக்ட் ஆக மாட்டோம். இல்ல இந்த பையன் சொன்னா பாத்தீங்களா முட்டாளுன்னு சொல்லிட்டு போறத வந்து நம்ம எப்படி எடுத்துப்போம், ஐயோ அவனுக்கு எப்படி தெரிஞ்சது நான் முட்டாளுன்னு, நான் பண்ற வேலையில அப்படிதான் பண்றனோ, ஒருவேளை நான் நிஜமாவே மு முட்டாளோ, நான் பாக்குறதுக்கு அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேள்விகள் எல்லாம் உள்ள படாம, ஏன்னா அவனுக்கு தோணுச்சு அந்த பையன் சொல்லிட்டு போனா என்ன சொன்னா வேற யாராவது சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம்னா அதோட முடிஞ்சிடும். சோ யார் எது சொல்லாலும் நாம வந்து தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ள கூடாது. அடுத்தது வந்து மூணாவது உடன்படிக்கை என்னன்னு கேட்டா, நம்ம எதுவுமே வந்து ஆஹ் கற்பனை செய்து கொள்ளக்கூடாது. நம்ம வந்து இமேஜின் பண்றது அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நமக்கு வந்து சில கேள்விகள் இருக்கும், அதாவது சிலதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருப்போம். அது தெரியணும் அப்படி இப்ப உட இந்த உலக நடப்புகள் கூட நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நமக்கு சரியா நமக்கு வந்து அது நம்ம கேட்ட கேள்விக்கு விடை தெரியாம இருக்கும். அப்ப நாமளே வந்து ஒரு இதை கற்பனை பண்ணிப்போம், ஒரு விடையை கற்பனை பண்ணிப்போம். அந்த விடை வந்து உண்மையா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. நாம கற்பனை பண்ணிட்டு அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதோட ஒரு உடன்படிக்கையை எடு எடுத்து பண்ணிக்கிட்டு அதோட நம்ம வாழ்க்கைய நடந்துட்டு போவோம். இப்ப வந்து ஒரு புதுசா கல்யாணம் ஆனவங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆனவங்க. அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ வந்து இணைந்து இருப்பார்கள். நம்ம இதுல வந்து சொல்ற மாதிரி ஈருடல் ஓர் உயிர் அப்படின்னு எல்லாம் இருப்பாங்க. நான் நினைச்சதான் நீ நினைக்கிற, நீ நினைச்சதுனா நான் நினைக்கிறேன் அப்படின்னு எல்லாம் அவங்க வந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு ஒற்றுமையாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்ப ஒரு வருஷம் கழிச்சு என்ன பண்றது, அந்த பையனுக்கு வந்து இந்த நம்ம திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒண்ணு, இதை வந்து நம்ம ரொம்ப வந்து மதிக்கணும் அந்த மாதிரிலாம் அவர் அந்த பையனோட மனசுல ஒரு நம்பிக்கைகள், அதாவது ஒரு உடன்படிக்கைகள் இருக்கு. ஆனா அத வந்து இந்த பொண்ணோட ஷேர் பண்ணும்போது, அவங்க ஒய்ஃபோட ஷேர் பண்ணும்போது அவங்க ஒய்ஃப்க்கு அந்த மாதிரி எல்லாம் இல்ல, கல்யாணம் பண்ணிக்கிறோம் யதார்த்தமாக இவங்க நினைக்கிறாங்க, இதுல நம்ம வாழணும், இது நம்ம நல்லபடியாக வாழ்ந்து நல்லபடியாக ஒரு சமுதாயத்துக்குள்ள நம்ம ஒரு ஒரு மரியாதையா இருக்கணும் அப்படின்னுங்கிறது இவங்க வந்து யதார்த்தமாக எடுத்துட்டு இருக்காங்க கல்யாணங்கிறது. இவர் வந்து நம்ம வந்து ரொம்ப புனிதமானது அந்த மாதிரி எல்லாம் இவரோட மனசுல இருக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அவங்களோட உடன்படிக்கை வேற, இவங்களோட உடன்படிக்கை வேற. அப்ப வந்து இவங்க என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன நினைச்சுப்பாங்க, நான் நினைக்கிறதுதான் அவங்க நினைக்கிறாங்க, அவங்க நினைக்கிறதுனா நான் நினைக்கிறேன்னு சொல்லி ஒரு கற்பனை இதுல வாழ் வாழ்ந்துட்டு வருவாங்க. அப்ப அந்த கற்பனை வந்து இப்ப உண்மையாக இல்லைங்கும் போது அதை நம்புறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போது பல வகையான குழப்பங்கள் பல வகையானவைகள் மாறுகிறது. அது மட்டும் இல்ல, என்னோட இதுல வந்து நான் எப்படி வேணுமா என் அன்பால மாத்துவேன் அப்படின்னு இவர் அடுத்த ஒரு உடன்படிக்கை அந்த பையன் போட்டுப்பான். அந்த அந்த பொண்ணு என்ன பண்ணுவோம், நான் என்கிட்ட இவ்வளவு அன்பு இருக்கு இல்லையா, நான் வந்து இவர் அன்பால இவரை மாத்த முடியும் அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரு கற்பனை உலகத்துல வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த கற்பனை தான் உண்மையாக நம்பி இருப்பாங்க. இதுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ வாழ்தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். கற்பனை இமேஜின் பண்ணிட்டு அசியூம் பண்ணிட்டு நமக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மை என்னன்னா, இப்ப நேரடியா போயிட்டு ஒருத்தர ஒருத்தர் பேசிக்கலாம், ஏன் உனக்கு இந்த மாதிரி இது இருக்கு, ஏன் உனக்கு இது புனிதமாக இருக்கு, அந்த பொண்ணு அந்த பையனை கேட்டாலோ அந்த பையன் எதுக்கு வந்து இதை யதார்த்தமாக இந்த கல்யாணத்தை வந்து எடுத்துட்டு இருக்க, உன்னோட ஏன் அப்படி நினைக்கிற, அது உன்னோட காரணங்கள் என்ன அப்படின்னு பேசி திருத்ததுன்னா இந்த கற்பனை வெளியே போயிடும். அதனால வந்து அதனால வந்து இதை வந்து நம்ம முடிச்சிடலாம். அடுத்தது வந்து கடைசியாக வந்து நம்ம வந்து எதை பண்ணினாலும் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பண்றது வந்து பெஸ்டாக நம்ம வந்து இந்த உலகத்துக்கு பண்றது. அப்படி நம்மளால முடிஞ்சது வந்து பண்ணும்போது நமது வாழ்க்கை நன்றாக இருக்கிறது. அதனால எந்த நேரத்துல எது வந்து நமக்கு பெஸ்டாக தோணுதோ அந்த நேரத்துல அதை நம்ம பெஸ்டாக பண்றதுங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு குறிக்கோளாக எடுத்துட்டு வாழ்ந்தோம்னா நல்லா இருக்கும். அதனால இந்த புது வகையான ஒப்பந்தங்களை நாம போடும்போது நமக்கு வாழ்க்கை சுதந்திரமாகிறது. நம்ம சட்ட புத்தகத்துல இருக்க இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் வெளியே போகும்போது நம்ம புது ஒரு அக்ரிமெண்ட்ஸோட புது ஒரு உடன்படிக்கையோட நம்ம வாழ ஆரம்பிக்கலாம். இந்த நாலு ஒப்பந்தங்களையும் நம்ம மனசுல எடுத்துக்கிட்டு வாழும்போது நமது வாழ்க்கை சுதந்திரமாக மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆசிரியர் நமக்கு சொல்றாரு. ஸோ இந்த இப்ப வந்து இதோட இந்த புஸ்தகத்துல வந்து நீங்க தனியாக வாங்கி இதை படிச்சு இதுல என்ன இருக்குங்கிறத அழகா இன்னும் வந்து டீட்டெயிலா புரிஞ்சுக்கலாம்.